அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். கதையின் அத்தியாயம் உதிரவாசிகள், பகுதி 3. நான் மோகிகளின் சுழிப்பில் அலைந்து கொண்டே இருக்கிறேன். அந்த மனிதன் வெகு வேகமாக தன் முன்னால் போய்க்கொண்டே இருக்கும் ஸ்ரீயை பின்தொடர்கிறான். அவள் அறிந்து கொண்டு விட்டால் தயங்கி நிற்கிறாள். மாத்ரி மாத்ரி என குரல் சரிகிறது. தகப்பனின் பின்னாலே அவன் அறியாது தொடர்கிறான் யுதிஷ்டிரன். பருவம் கூடிய வயதிலிருந்து அவன் அறியாமலே தகப்பனை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அன்று பல்குணனின் ஜென்மதினம். விருந்தும் உபச்சாரமும் கொண்டாடப்படுகின்றன. மாத்ரி மட்டும் வானவெளியின் முடிவற்ற சரிவுகளில் நடந்து செல்கிறாள். தன் தகப்பனின் வேகமும் துடிப்பும் அறிந்த மகன் தகப்பனே என அழைக்கவும் மனமற்று மறைந்து பின்தொடர்ந்து போகிறான். மாத்ரியை நெருங்குகிறான் பாண்டு.
தொலைவில் நின்றபடியே யுதிஷ்டிரன் அறிந்துவிட்டான். காப்பாற்றும் குரலற்று நிழலைப் போல வெளிறிப்போய் திரும்புகிறான். அவன் தாயைக் கண்டவுடன் நடுக்கம் கொள்கிறான். அவள் குரல் கேட்கிறது. யுதிஷ்டிரா, மன்னனைக் கண்டாயா? யுதிஷ்டிரன் பதில் பேச மனமற்றவனாக தலை தாழ்கின்றான். பீம, அர்ச்சுன, நகுல, சகாதேவர்கள் வருகிறார்கள். அண்ணா அண்ணா என குரல்கள் பெருகுகின்றன. தகப்பனின் ஆசிக்காக காத்திருக்கிறான் அர்ஜுனன். குந்தி பீமன் முன் திரும்பி சொல்கிறாள், மன்னரை பார்த்து வருகிறாயா பீமா? யுதிஷ்டிரன் தடுத்து விடுகிறான். மௌனமாக தாயின் கண்கள் அவன் முகத்தை ஊடுருவுகின்றன. அவள் மாத்ரியை தேடுகிறாள். மாத்ரி தென்படவில்லை. யுதிஷ்டிரன் தடுக்கிறான். குந்தி ஓடுகிறாள். அவள் காத்திருந்தது பயனற்று போய்விட்டது. அண்ணா, அது தாயின் குரல். பெண்ணின் அழுகுரல் துல்லியமாக கேட்கிறது. நகுலன் அறிந்துவிட்டான். யாவருக்கும் புரிகிறது என்றாலும் யுதிஷ்டிரனின் கைகள் தடுக்கின்றன. உடல் வெளிறி இறந்து கிடக்கும் கணவனின் முன்பாக கரைந்து நிற்கிறாள் மாத்ரி. அவளால் குந்தியின் முகத்தை ஏறிட்டு பார்க்கவும் முடியவில்லை. வெளிறின உடல், பாதங்கள் திருகியிருந்தன. தாடை கட்டிக்கொண்டது. மாத்ரியின் உடலிலிருந்து புனுகு வாசனை கசிந்து கொண்டிருந்தது. இரண்டு பெண்களும் மனம் விட்டு அழுதனர். குந்தி கோபமும் வேதனையுமாக சொல்கிறாள், மாத்ரி, பிள்ளைகள் வருகிறார்கள், எழுந்து கொள். யுதிஷ்டிரன் மட்டுமே வருகிறான். தொலைவில் சகோதரர்கள் நடந்தது அறியாது நிற்கிறார்கள். இரண்டு பெண்களையும் பார்ப்பதை தவிர்த்து அருகே கிடக்கும் உடலை காண்கிறான். குந்தியின் குரல் கேட்கிறது. யுதிஷ்டிரா, அருகே வரவேண்டாம். தந்தையின் மரண செய்தியோடு திரும்பி வருகிறான். அந்த பெண்கள் இருவரும் ததும்புகின்றனர். நடந்ததன் செய்திகள் தெரிகின்றன.
நிசப்தம் பீடிக்க ஐவரும் காத்திருக்கிறார்கள். இரண்டு பெண்களும் அந்த உடலைக் கொண்டு வருகிறார்கள். துக்கம் அலையோடுகிறது. நகுலன் தன் தாயின் அருகாமைக்குச் செல்கிறான். அவள் விலக்கிவிட எத்தனிக்கிறாள். மாத்திரியை குந்தியின் கண்கள் ஊடுருவிக் கொண்டே இருக்கின்றன. அவள் அதன் வேதனை தாளாது நிற்கிறாள். தந்தையோடு மாத்திரி தீப்பாய்ந்து விட எத்தனிக்கிறாள் என்பதை அறிந்து யுதிஷ்டிரன் தனிமையில் விசிக்கிறான். குந்தி அவளைத் தடுக்கவில்லை. வேறு வழி இல்லையோ தன் குரல் அடங்கிவிட்டதா? அந்தக் காட்சிகள் தொடர்கின்றன. பிரேமையின் முன் சென்ற தகப்பனை கூப்பிட மறுத்த குரல் எங்கு சென்று ஒடுங்கிவிட்டது? யுதிஷ்டிரன் அந்தக் காட்சிகளை மறக்க முயன்றான். அஸ்தினாபுரம் நோக்கி இறந்த உடல்களோடு அவர்கள் திரும்பி வரும் நாள்வரை தகப்பனின் நினைவிலிருந்து மீள முடியவே இல்லை. மையலின் சுருளில் சிக்கிய தகப்பனின் சாவு முன் நிசப்தனாகிப் போகிறான் யுதிஷ்டிரன். அவன் நிசப்தம் துயரமானதில்லையா?